நேற்று நான் வந்து பாதியிலே கட் பண்ணிட்டு போயிட்டேங்க. அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நான் மீதி சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒன்று கேட்டுக்கிறேங்க. sri vaariயில் வர எந்த ஒரு பதிவும் நீங்கள் பொய்யா இருக்கும்னு உங்கள் மனசில் நினச்சிங்கன்னா கூட உடனே கட் பண்ணிவிடுங்க. நான் இது வரைக்கும் யாரையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்டதே இல்லை. நீங்கள் இது பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னாவோ, உங்களுக்கு இது பிடிக்கல, போர் அடிக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னாவோ தயவு செஞ்சு உடனே கட் பண்ணிவிடுங்க. உங்கள் பொன்னான நேரம் இன்றைக்கி வந்து காலம் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே நேரம் மட்டும்தான் இல்லை. எதை கேட்டிங்க அப்படின்னாலும் பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, நேரம் இல்லைன்னு மட்டும்தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த பொன்னான நேரத்தை இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். தொடர்றேங்க. இந்த உறவுகள் வந்து கட்டாயி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேங்க. இன்னை இது வந்து நீங்கள் ஒரு ஒரு சிலர் தயவு செஞ்சு இதை பாருங்கள். உடன் பிறந்த அக்கா தங்கச்சிங்க, உடன்பிறப்புகள் குட்டியாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, காலேஜ் போகிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றா பிறந்தவங்க, ஒரு வயிற்றுல பிறந்தவங்க, இன்றைக்கெல்லாம் ஒரு ஒரே பிள்ளைங்களோட எல்லாருமே நிறுத்திக்கிறாங்க. ஒன்றா பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே தயவு செஞ்சு ஒவ்வொரு பர்த்டேவுக்கும், ஒவ்வொரு திருவிழாவுக்கும், ஒவ்வொரு தீபாவளிக்கும் எப்போ எப்போ முடியுதோ அப்பப்போ அழகான ஃபோட்டோ எடுத்து பிரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இந்த லைஃபுங்கிறது திருப்பி வரவே வராது. எந்த நேரத்துலையும் கட்டாயி போகிற போகிற ஒரு உறவு தான் உடன்பிறப்பு. அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் அதுங்க வேறு ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பல காரணங்களால் பிரிவு வந்துடுது. அது என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா எந்த காரணமாகவே இருக்காது, ஆனால் பிரிஞ்சிருவாங்க. உறவுகள் வந்து தமிழ்நாடு, இந்தியா அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் கூட ம உறவுகளுக்கு பயங்கர முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளதெல்லாம் வந்து ஒரு குடும்பமாக மட்டும் இருக்கும் சீரியலில். ஆனால் வட மாநிலத்தில் இருக்கிற ஹிந்தி சீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு குடும்பம் சேர்ந்தே தான் இருக்கும். குடும்ப பாசம் அப்படிங்கிறதோ, குடும்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதோ தமிழ்நாட்டில் மட்டும் கொஞ்சம் சீர்குலைஞ்சிருச்சுன்னு என்னுடைய கருத்து. சொத்து வேல்யூவேஷன், பூமியினுடைய வேல்யூவேஷன், விவசாயம் கெட்டு போச்சு, விவசாயி பாதிக்கப்படுறான் அப்படிங்கிறது வந்து எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அவர் வந்து ஒரு க ஒரு கருத்து சொல்லுவார். முன்னையெல்லாம் வந்து ஒரு எலுமிச்சை மரம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா எனக்கு நாலு எலுமிச்சம்பழம் வேணும்னு போய் கேட்டிங்க அப்படின்னா பொறிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களே வந்து நாலு எலுமிச்சம்பழம் பொறிச்சு கொடுத்து அனுப்புவாங்க. காசு கொடுத்தீங்கன்னா கூட வாங்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. நாலு எலுமிச்சம்பழம் வேணும் அப்படின்னா இருபத்தஞ்சி ரூபா இருக்குதா அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. எந்த ஒரு காயுமே, ஒரு மாமரம் கூட, ஒரு தென்னை மரம் கூட, ஏதோ ஒன்று தேங்காயோ மற்றதோ எல்லாமே முன்னையெல்லாம் வந்து தர்மத்துக்கு நிறையா யூஸ் பண்ணாங்க. கத்திரிக்காய் பொறிச்சிட்டு இருக்கிற காட்டு வழியாக போனாங்க அப்படின்னா கத்திரிக்காய் கொடுத்து அனுப்புவாங்க. தக்காளி பழம் பொறிச்சிட்டு இருக்கிறது அட்லீஸ்ட் அந்த பொடி பழம்னு சொல்லுவாங்க, அந்த பழத்தையாவது சின்ன சின்ன பழமாக போயிடும். அதை எல்லாமே ஒரு ஏழை குடும்பமாக இருக்கிற வீட்டுக்கோ ஒரு ஒவ்வொரு ஓட்டை இருக்கிற கத்திரிக்காய் அந்த மாதிரி இருக்கிறது, காற்றடிச்சா சாஞ்சு போகிற வாழை மரம், அது எல்லாமே பார்த்திங்கன்னா கொடுத்து கொடுத்து அனுப்புவாங்க.
ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. All in all valuation, all in all எதை எடுத்தீங்கன்னாலும் பணம். காஞ்சி போனதை எடுத்தாலும் பணம், தீஞ்சு போனதை எடுத்தாலும் பணம். பூமி அப்படிங்கிறதே ஆடு மாடு யானை குதிரை மனுஷன் எல்லாருமே சாப்பிட்ற உணவை உற்பத்தி பண்ணுற ஒரு தாய் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லுவார். பூமியில் விளையிற எதுவுமே ரொம்ப ரொம்ப மதிப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கி பூமியே மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் பூமியில் விளையிறது எங்கெங்கே மதிப்பு போடாமல் இருக்க முடியும்? இன்றைக்கி பூமியில் விளையிறதாகட்டும், சும்மா அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா க எங்கள் ஊர்லலாம் கடலக்காய் பிடுங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காட்டோரமாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு பிடி கடலக்காய் கொடுத்து அனுப்புவாங்க, தின்னுக்கிட்டே போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காட்டுக்காரர் வந்து யார் வந்தாலுமே, எங்களுதெல்லாம் ரோட்டோரமாக காடு இருக்கிறதுனால யாராவது இந்த மாதிரி காரை நிறுத்தி கூட வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இல்லைங்க எடுத்துகிட்டு போங்க, இதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். எனக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. யாராக இருந்தால் என்ன, அப்போல்லாம் வந்து கடலக்காய் வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு எனக்கு எங்கள் அண்ணனுங்களுக்கெல்லாம் வந்து வீட்டு வீட்டுக்கு கடலக்காய் கொடுக்குறதே அன்றைக்கி கடலக்காய் பிடுங்குற அன்றைக்கி எனக்கு வேலையாக இருக்கும். கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே பண மதிப்பாயிடுச்சுங்க. அதனால தான் எங்கள் அப்பா சொல்லுவார், பூமி என்றைக்கு பண மதிப்பாக ஆயிடுச்சோ, ஒவ்வொரு சதுர அடிக்கும் விலை பேசிட்டாங்களோ, இனிமேல் வந்து பூமி வந்து வேறு மாதிரி தான் போகும். பூமியை நம்பி இருக்கிற எல்லா தொழிலும் பாதிக்கப்படும். பூமியே ஒரு தாய் மாதிரி தான். தாய்ப்பாலை வந்து இங்கே விலை பேசி வைக்க முடியாது. விலை பேசி விற்றுட்டோம் அப்படின்னாவே அங்கே தாய்க்கு மதிப்பே இல்லையே, அது வேறு தானே அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். விவசாயத்தை விவசாயியே தான் கெடுத்துறான் அப்படின்னு சொல்லுவார். தான தர்மம் மிகச்சிறந்ததுன்னு சொல்லுவார். எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எங்கள் தாத்தாவும் அப்போ இருந்தாருங்க. எங்கள் தாத்தா இருந்து தான் அந்த நிலத்தை கொடுத்தாரு. ஊருக்காகவும், ஊருக்காக கிணறு வெட்டுறதுக்காக, கோயில் கட்டுறதுக்காக, ரோடு போடுறதுக்காக, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக, வேறு எதுக்காக ஊருக்காக பயன்படுற இந்த இந்த ரேஷன் கடை ரேஷன் கடை கட்டுறது, இந்த மாதிரி கட்டுறதுக்கு நிலம் கொடுக்கறது ரொம்ப புண்ணியம்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். அதனால தான் அது அவ்வளோ சீக்கிரம் அந்த பூமி தானம் வந்து பண்ணாங்க. கேட்ட உடனே மற்றவங்க யாருமே கொடுக்கல. ஆனால் அது கொடுத்ததுனே பெரிய லாபம் எங்களுக்கு தாங்க வந்தது. அது ஓரமாக ரோடு போட்டதுனால அந்த ரோடு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊரோடு போய் நின்றுது. வேறு ஒரு ஊருக்கு போகிறதுக்கு தான் அந்த ரோடு எங்கள் காட்டு வழியாக போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த ஊர்லேருந்து தருமபுரி டு சேலம் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு ரோடு இருக்கும். ஒன்று குறுக்கு வழி இருக்கும், ஒன்று நெட்டு வழி இருக்கும். ரெண்டு ரோட்லேயும் பஸ் போகும். தருமபுரிக்கு போகலாம், சேலத்துக்கு போகலாம். ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த பஞ்சாயத்து ரோட்லேயே தார் ஊற்றுனாங்க. தார் ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டு ரோடும் ஜாயின் பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மினி பஸ் விட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸே விட்டுட்டாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது வந்து மற்றவங்களாம் அடிச்சுக்கிட்டு தான் கிடக்குறாங்க. நாம் கொடுத்துருந்தா நம்ம ரோட்டு வழியாக போயிருக்கோம் இல்லையா. வேல்யூவேஷன் அதிகமாகிடுச்சு. ரோடு போட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு ஏக்கரா காட்டுக்கு நடுவில் வந்து ரோடு போகுது அப்படிங்கும்போது அது வேல்யூவேஷன் ரெண்டு பக்கமும் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த சொசைட்டி வைக்கிறதுலேருந்து. நான் போனப்போ சமாதிக்கு போனப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து பாசமே இல்லாத ஒருத்தர்கிட்ட சமாதிக்கு போனீங்கன்னா கூட பாசம் வந்துடும். பாசமே உருவான ஒருத்தரோட சமாதிக்கு போனீங்கன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருந்தது அந்த நேரம்லாம். அது வந்து நான் நாலாவது தடவையாக அந்த இடத்துக்கு போகிறேன். ஜமுனாக்கா வந்து பதினாறாவது நாள் காரியத்துக்கு அது என்ன டெக்கரேஷன் பண்ணாங்களோ, நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணோமோ அது எல்லாமே பண்ணியிருந்தாங்க, அப்படியே பண்ணியிருந்தாங்க. ஏஜிகேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவோட இனிஷியல் போட்டு, அது ரோஜா பூவில் போட்டு, மஞ்சள் கலர் சாமந்தி பூவு, கனகாமரம், அது எல்லாம் குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் ஆயிருக்குங்க அந்த அக்கா பண்ணுறதுக்கு. ஏன்னா நாங்கள் பண்ணும்போதே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டோம். அன்றைக்கி நானும் சேர்ந்து பண்ணேன். இப்போ வந்து அந்த அக்கா மட்டும்தான் பண்ணாங்களா, அவங்க பொண்ணு சேர்ந்து பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். அப் அது அவ்வளோ பண்ணிவிட்டு ஒரு பெரிய தளவாழை இலையில பதினஞ்சு வகையான பலகாரம் இருக்குங்க. பாயாசமே ரெண்டு மூணு வகையான பாயாசம் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு பொரியல் அப்பளம் பிடிக்காது. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சன் டிவியில் ஜேக்கப் கிச்சன் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும் மதியானம் ஒரு மணிக்கு. அது அது எங்கள் அப்பா எப்போவுமே பார்ப்பார். அவர் வந்து சொல்லியிருந்தார், அந்த ஜேக்கப் அண்ணா, அவர் செத்துட்டாருங்க. அவர் வந்து சொல்லுவார், அப்பளம் சாப்பிடாதீங்க, எங்கே போனாலும் ஊறுகாய் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் எண்ணெயில் ஊறுறது, அப்பளம்லாம் திரும்ப திரும்ப சூடு பண்ண எண்ணெயில் தான் பொரிப்பாங்க, அதனால் வந்து நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் அப்பா அது எப்போவுமே பொரியல் அப்பளம் சாப்பிட மாட்டார். பொரியல் அப்பளம் மட்டும் இல்லை, மற்றது எல்லாமே இருந்துச்சுங்க. ரெண்டு மூணு வகையான பாயாசம். அந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்காப்படி அரிசி இருக்கும், ஒரு கிலோ கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோ அரிசியும் சாப்பாடு செஞ்சு அப்படியே போட்டு அதில் என்னென்ன சா சாம்பார் ரசம் எல்லாமே வச்சுட்டு சுற்றி வந்து எல்லா பலகாரமும் ஒரு பலகாரத்தில் ஏழு வகை, ஏழு ஏழு எண்ணிக்கை ஏழு எண்ணிக்கை ஏழு ஏழு கார வடை, ஏழு உளுந்து வடை, ஏழு மெது வடை, ஏழு ஜிலேபி, ஏழு அதிர்சம், அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து சுற்றி ஒரு பதினஞ்சு வகை வச்சு அப்படியே காக்காய்க்கு வச்சுட்டு போயிருந்தாங்க. நாங்கள் போகும்போது அவங்க போயிட்டாங்க. அவங்க எந்நேரத்துக்கு வந்து அதை செஞ்சுருப்பாங்க எனக்கு உண்மையிலேயே புரியலைங்க. அது ரொம்ப நேரம் எடுத்துருக்கணும், அதை செய்யறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிருக்கணும். அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அது பார்த்த உடனே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறவங்க எந்த நாளை பிரிஞ்சாங்கன்னு எனக்கு புரியல, எனக்கு ஆனால் தெரியல. அப்புறம் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிவிட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். சரி அவன் அப்புறம் வரட்டும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஆனால் இது யார் செஞ்சான்னு கேட்கும்போது எங்கள் அம்மா வாயே திறக்கலைங்க. இது ஜமுனாக்கா தான் செஞ்சிரு செஞ்சுருக்கோன்னு எனக்கு தெரியும். நான் அழுதுட்டு நான் பேச பேசாமல் இருந்தேன். அவளும் அழுதுட்டு தான் இருந்தா, கத்தி கத்தி அழுதா. ஜமுனா தான் செஞ்சுருக்கோன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஏதோ பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். எங்கள் அண்ணனும் அங்கேயே உட்காந்துட்டான். இல்லை நான் நீ சுப்பிரமணிய அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன், அதனால தான் நான் உனக்கு பாதுகாப்பு உட்காந்துருக்குறேன் அப்படிங்கிறான். என்னடா நடந்துச்சு, என்ன என்ன அவ்வளோ வர முடியாத அளவுக்கு என்னடா பிரச்சனைன்னா, பஞ்சாயத்து வச்சாங்க. கவிதாங்கிறது எங்கள் மூத்த அண்ணனோடைய பொண்டாட்டி கவிதா அவங்க அப்பாவோடும் தாய்மாமோடும் சேர்ந்து பஞ்சாயத்து வச்சாங்க. ஸோ சொத்து வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேங்க, டிடிஓன்னு சொல்லிட்டேங்க, தப்பு, ஆர்டிஓ, வருவாய் கோட்டாட்சியர்னு நினைக்கிறேன். ஆர்டிஓ அவர் தாங்க. அவர் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க, நீங்களே ஆஃபீஸராக இருந்தாலும் தயவு செஞ்சு கேளுங்க, கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. அது வந்து நான் எங்களை ரொம்ப அலகழிச்சிருச்சு. அந்த சொத்து வந்து பாதி கவர்மெண்ட்டுக்கா ரோட்டுக்கா என்ன ஆச்சுன்னே தெரியாமல் வேல்யூபிளான ஒரு நிலம் வந்து அடியோட போகுதுங்கிறத யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் லாயர் சொன்னார், எங்கெங்கே லஞ்சம் எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் கொடுத்து அந்த நிலத்தை மீட்டுக்காங்க, இதெல்லாம் லஞ்சத்துக்காக தான் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அப்போ எல்லா இடத்துக்கும் கொடுத்து கொடுத்து தான் நாங்கள் பண்ணிட்டு வந்தோம். நேற்றே நான் சொன்னேன். அந்த அவர் வந்துங்க கிளியராக ஒரே ஒரு சென்டில் இருக்கிற விநாயகர் கோயில் கூட இது உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது பேர்த்திட்ட அட்ரஸோடு எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அதுவும் ஆதாரம் என்னோட சொன்னார், அப்படி எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே கொண்டு வந்து கொடுத்த உடனே அவர் கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க. அதாவது கிறிஸ்டல் கிளியராக இருக்கணும். ஒரு கடைசியினுடைய ஒரு இது வந்து இது உங்கள் நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் சொந்தம், யாருக்கும் வேறு யாருக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சோ தலைவர் உங்கள் ஊரில் எப்படி ப பழக்கமோ அப்படி வச்சு பிரிச்சிங்க, அங்கே இல்லைன்னா அது நீங்கள் கோர்ட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்களே பாகப்பிரிவினை செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கொடுத்துட்டு, ஏன்னா நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அப்படி வந்து ஒரு கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒவ்வொரு ஆஃபீஸரும் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மேற்கொண்டு பிரச்சனை எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இல்லை. அவர் எங்கே இருந்தாலும் நான் அவர் நல்லா இருக்கணுங்க, அவர் ஃபேமிலியோடு ரொம்ப நல்லா இருக்கணும். ஏன்னா இருபது லட்ச ரூபா கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தோம். அவர் அதை ஆனால் கேட்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீ ஜமுனாக்கா வீட்டுக்கு போயிடுவ போயிடுவேன்னே உட்காந்துருந்தான். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட வீட்டுக்கு வந்து சாப்பிடக்கூட இல்லை. நான் சொசைட்டி கூப்பிட்டு போயிட்டான், பால் சொசைட்டிக்கு. பால் சொசைட்டி பார்த்திங்கன்னா அவன் எங்கள் பெரியவன் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவன் எங்கே இருந்தாலும் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பான். ரொம்ப பெ அது வந்து பால் சொசைட்டினுடைய செக்ரட்டரியோடைய ரூமுன்னு சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. கலெக்டரோட ரூம் மாதிரி தான் வச்சுருப்பான். ஏர் கூலர் இருக்கும், டேபிள் ஃபேன் ஒன்று இருக்கும், சீலிங் ஃபேன் ஒன்று இருக்கும், ஏர் கூலரும் இருக்கும், டேபிள் சேர் அப்படின்னு சுற்றின்னு பார்த்தீங்கன்னா அப்படி நீட்டாக வச்சுருப்பான். அப்படி தான் இருந்தது. அங்கே போய் உக்காந்திங்கன்னா அங்கே போய் உக்காந்து தான் சொன்னான். பஞ்சாயத்து வச்சாங்க. அப்போ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே அர்ஜுன் அண்ணன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் சமாதியில் நானும் அவனும் உட்காந்துருக்கும் போதே அவர் வந்தார் ஒரு மாலையோடு. எனக்கு வேறு ஒரு பயம் வந்துருச்சு, இவன் இது பிடிங்கி போட்டானா சண்டை பண்ணானா நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அமைதியாயிரு அப்படின்னு சொன்னோடனே இவன் எந்திரிச்சு போயிட்டான். அவர் வந்தார், மாலை போட்டார், பத் பத்தி குச்சி பற்ற வச்சார், குத்தினார், கற்பூரம் பெருத்தி எவ்வளோ நேரம் கும்பிட்டாரு சாமி. ஒரு பத்து நிமிஷம் என்ன கும்பிட்டாரோ கும்பிட்டாரு. அப்புறம் வந்து எப்போ கண்ணு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் காலையில் தாங்கண்ணா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பேசுகிறோம். ரொம்ப நாள் கழித்து எது எதுவும் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சு, மாமா இருந்த மாதிரி இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அவன் வந்துட்டான். அப்புறம் அவர் கிளம்பிட்டார். அப்புறமே நாங்கள் பால் சொசைட்டிக்கு போயிட்டோம். இவ்வளோ பேர் அன்பாக தாங்க இருந்தாங்க எங்கள் அப்பா பேரில். அவர் வேண்டான்னு சொன்ன ஒரு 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 உறவு கூட திதிக்கு வந்து கூட கும்பிடுற அளவுக்கு தான் இருந்தது. அழைப்பே இல்லைன்னா கூட வந்து சமாதியில் கும்பிட்டு போகிற அளவுக்கு, மாலை வாங்கிட்டு வர அளவுக்கு எங்கள் அப்பாவுடைய அவருடைய நேர்மை அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமே வந்து அவன் சொன்னான், கவிதாவோடும் தாய்மாமோடும் சேர்ந்து பஞ்சாயத்து வச்சாங்க. பஞ்சாயத்து வச்சாங்களா, நான் இல்லாமல் எப்படிடா பஞ்சாயத்து நடக்கும் அப்படின்னு கேட்டேன். உன்னால தான் பஞ்சாயத்தே வந்துச்சு, எல்லாமே வந்து பாகம் பிரிச்சுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணப்ப அம்மாவுடைய சொத்தும் உன்னுடைய சொத்தும் ரெண்டாவே எனக்கும் அவனுக்கு மட்டுமே பிரிக்கிற மாதிரி பண்ணாங்க. ஓகே சரி, ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுத்து அம்மாவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ப பேங்கில் போட்டுடலான்னு சொல்லி முடிவானதுக்கப்புறம் சுப்பிரமணியனை சரி அம்முக்கு என்ன பண்ணலான்னு எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போதே சொல்லிட்டு இருந்தாருங்க. அந்த விநாயகர் கோயில்னு சொன்னேன் இல்லையா, அதை ஒரு ஏக்கர் காடு வந்து எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே சொல்லிட்டு இருந்தார். சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும். அம்முக்கு தான் அந்த காடு கொடுத்துடணும்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சுப்பிரமணிய அண்ணங்க ஜமுனாக்காவும் எந்திரிச்சாங்க. அப்போ வந்து அவளுக்கெல்லாம் என்ன பண்ணுமோ அதெல்லாம் எங்கள் மாமனார் இருக்கும்போதே பண்ணிட்டாரு, நிலம் கொடுக்கணுங்களாம் இன்னும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவிதா எந்திரிச்சு பேசினா. கவிதா அவங்க அப்பாவும் அதே மாதிரி பேசினார். எல்லாருமே எந்திரிச்சிட்டு எல்லாம் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கு நிலம் வேறு கொடுக்கணுமா அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு. அப்புறம் சுப்பிரமணிய அண்ணன் வந்து இன்னொரு பிரச்சனையும் அதில் நடந்துச்சுங்க. ராசின்னு ஒரு அண்ணன் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் பணையம் பண்ணிகிட்டு இருந்தார், வேலை செஞ்சிட்டு இருந்தார். குட்டியிலிருந்தே அவங்க அவங்க தம்பி அவங்க தங்கச்சி எல்லாருமே எங்கள் வீட்டில், அவங்க அம்மாவும் எங்கள் வீட்டில் தான் செத்தாங்க. அவங்க வந்து குட்டியில் வந்து கல் கல்லுக்காடுன்னு சொல்லுவாங்க, ஆந்திராவில் கல் உடைக்கிறதுக்காக சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகும்போது அவங்க அங்கே அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே இங்கே வந்துட்டு இருந்துச்சு அவங்க அம்மா அதை கூட்டிகிட்டு. அப்புறம் ஏஜெண்ட் வந்து துரத்தி பிடிச்சி அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் அப்பா அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், சின்ன பிள்ளைங்க வேண்டாம் விட்டுருன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்ததாக சொல்லுவார். அவங்க சின்ன வயசுலேருந்தே இருக்கிறாங்க. அவங்க அவங்க அந்த அண்ணனுக்கு கல்யாணம் ஆனது, அந்த அண்ணனுக்கு நாலு பிள்ளைங்க. அவங்க தம்பி வந்து வேறு ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அவரும் சந்தோஷமாக அவர் வேறு ஒரு தொழிலுக்கு போயிட்டார். அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். எல்லாமே எங்கள் வீட்டில் தான் நடந்தது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவருக்கு நாலு பிள்ளைங்க பிறந்து எல்லாம் வளர ஆரம்பித்தோடனே எங்கள் அப்பா வந்து சொன்னார், நீ பணம் வந்து ஒரு வருஷம் எங்கள் வீட்லேயே சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்லேயே வேலை செஞ்சுட்டு வளர்ந்ததுனால அவருடைய பணம் வருஷங்கண்டா இருக்கிற சம்பளம் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தார் எங்கள் அப்பா. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தோடனே நீ வீடு கட்டிக்கிற அளவுக்கு பணம் ரெடி ஆகிடுச்சு, என் பூமியில் நீ எங்கே வேணாலும் அஞ்சு சென்ட் நிலம் எடுத்துக்கோ, நீ இங்கே எடுத்தாலும் சரி எங்கே எடுத்தாலும் உன் விருப்பம், நீ அஞ்சு சென்ட் நிலம் எடுத்துக்கோ, நீ வீடு கட்டிக்கோ, இனிமேல் பிள்ளைங்க பெருசாகுது, உனக்குன்னு ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு சொன்னப்போ அதுக்கு என்ன நான் இப்போ என்ன அவசரம்னு சொன்னப்போ நான் இருக்கும்போது செஞ்சுக்கோ, என் பசங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்பயே சொன்னார். ஆனால் அந்த அண்ணன் அப்போ செஞ்சுருக்கலாம். அப்போ வந்து கவர்மெண்ட்டில் மூணு சென்ட் நிலம் வந்து கிரையம் கொடுத்தாவே வந்து கவர்மெண்ட்டில் பணம் கொடுத்தாங்க வீடு கட்டுறதுக்கு. நான் அது தலைவர்கிட்ட பேசி உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், நீ போய் வீடு கட்டுற வழியை பாரு, எந்த இடத்துல வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். ஆனால் அது மூணு சென்ட் நிலம் மட்டும் கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் நினச்சி நான் சொந்தமாக அந்த இருக்கிற காசையை வச்சு நானே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அட்டை போட்டு ஒரு வீடு கட்டாருங்க. எங்கள் அப்பா சொன்னது அஞ்சு சென்ட்டு, ஆனால் அவர் வந்து வீடே வந்து பெரிய வீடாக கட்டிக்கிட்டார். ரொம்ப பெரிய வீடு, பக்கத்துலேயே பாத்ரூமு, அப்புறம் மேற்று தண்ணிக்கு நில டேங்கு, அப்புறம் களம், களம்னா போர் அடிக்கிற களம், விவசாயம். அந்த அஞ்சு ஏக்கரா பால் சொசைட்டி இருக்கிட்ட அஞ்சு ஏக்கரா காடு அவர் தான் விவசாயம் பண்ணார். குத்தகைக்கு படிச்சிட்டு இருந்தார். நான் எங்கே போய் விவசாயம் ப போர் அடிக்க முடியும், இங்கே தானே தானியெல்லாம் அடிக்க முடியும்னு சொல்லிட்டு பெரிய காரக்களமாக போட்டுக்கிட்டாரு. ஏழு எட்டு மாடு வச்சுருந்தார். அதுக்கு கட்டுத்தறி நீட்டமாக ஒன்று.
கட்டுத்தறி கட்டிக்கிட்டாரு. ரெண்டு மூணு தென்னை மரம் வச்சுக்கிட்டாரு, வாழை மரம் எல்லாம் வச்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு சென்ட் நிலம் அவர் கவர் பண்ணிட்டார். அது எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாள், எதுக்கு அவன் ஒவ்வொன்றா இழுத்துக்கிட்டே போகிறான், நீங்கள் பாட்டு கம்முனே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு கொடுத்துருக்கவே கூடாது, கொடுத்துருக்கவே கூடாது, வேல்யூபிளான எந்த இடத்துல வேணாலும் கட்டிக்க சொல்லி ஏன் சொன்னீங்க, இங்கே வீட்டுக்கிட்டே சொல்லியிருக்கலாம்ல, அவன் பாருங்க அங்கே சொசைட்டிக்கிட்ட போய் வேல்யூபிளான இடத்த எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பாள். ஒரு தடவை எங்கள் அம்மா எங்கள் அப்பா பயங்கரமாக திட்டிட்டார், உங்கள் குடும்பம் தான் பிச்சைக்கார குடும்பம், யாருக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க, எங்கள் குடும்பம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பே திட்டி அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அப்போ சுப்பிரமணியன் தான் போய் கூட்டிகிட்டு வந்தார். அப்படியெல்லாம் நடந்தது. அது எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பாள். அவங்க அந்த அண்ணனோட பொண்டாட்டியை போய் போய் நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று இன்னும் நீட்டிக்கிட்டீங்களா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்பாள். அந்த அண்ணன் நல்லா வசதியாக ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தார். அவர் வசதியாக தானே இருக்கிறார், எதுக்கு நிலம்லாம் நம்ம இதில் நீட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொழுதுனிக்கு மாமியாவும் மருமகனும் அதையே பேசி பேசி ஒரு வழி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம்தான் தெரியும். ஆனால் அந்த அண்ணன் அப்பயே அந்த ராசி அண்ணன் வந்து எங்கள் அப்பா இருக்கும் போதே எழுதி கொடுக்குறேன்னு அவர் சொன்னார். எழுதி வாங்கியிருக்கலாம், அப்படியே விட்டுட்டார். எங்கள் அப்பா அவ்வளோ சீக்கிரம் சாவார்னு யாருக்கும் தெரியாதுங்க. அப்புறம் வந்து அதெல்லாம் கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னான். உனக்கு வந்து இவ்வளோ என்ன எட்டு சென்ட் பத்து சென்ட் நிலம் அப்படியே தூக்கிக்கிட்ட, இங்கே சென்ட் என்ன விலைக்கு போகுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் அப்பயே வந்து என்னை இங்கே இருக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந் ராசி அண்ணன் எவ்வளவோ தூரம் பஞ்சாயத்துலாம் வச்சு பார்த்துட்டாரு. ஆனால் வந்து எழுத்துப்பூர்வமாக எதுவும் இல்லை, அப்படிலாம் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவனும் அம்மாவும் அப்படியே சொல்லிட்டாங்க, அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு விட்டாங்க. சரி இங்கே தான் கொடுக்கல, எங்கேயாவது வீட்டுக்கிட்டேயாவது கொடுத்துடலாமே. அவர் வீடு கட்டினதெல்லாம் என்ன பண்ணிங்கன்னா, அவர் வீடு கட்டின இதுக்கு கா காரக்களம் போட்டது எல்லாமே ரெண்டரை லட்ச ரூபா கையில் கொடுத்து எழு எழுப்ப சொல்லிட்டாங்க, எந்திரிக்க சொல்லிட்டாங்க. அவர் வேறு வழியே இல்லை. அப்புறம் அழுதுகிட்டே அவர் வந்து இடத்த காலி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். என்ன தாண்டா நடக்குது, ஏன்டா இந்த பூமிக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா கவிதாவெலாம் அடக்கவே முடியல, எது எடுத்தாலும் பயங்கரமாக பேசுகிறா. சுப்பிரமணியன் வந்து பேசினப்ப உன் சார்பில் தான் பேசினார். விநாயகர் கோயில் காட்டில் ஒரு ஏக்கர் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அம்முக்கிட்ட ஈஸியாக கையெழுத்து வாங்கிவிட முடியும். இல்லை நீங்கள் பிரச்சனை பண்ணுனீங்க அப்படின்னா பன்னெண்டு ஏக்கராவில் ஒரு பாகமே நாலில் ஒரு பாகம் அவளுக்கு போயிடும். நீங்கள் கையெழுத்து வாங்குறது ரொம்ப கஷ்டம். சட்டத்தை முதல்ல பாரு கவிதா, சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாரு. நீ வந்து அம்முக்கு சார்பாக நான் பேசுகிறேன்னு நினைக்காத. இவன் நீ என்ன உங்கள் அப்பா வீட்டில் இருந்தால் கொண்டுட்டு வந்த, எதுக்கு இப்படி ஆடுறேன்னு சொல்லி பேசிட்டாரு. உடனே வந்து நீ என்ன, நீ அந்த ஜாதிக்காரன் தானே, நீ எதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணுற, உன்னால தான் என் குடும்பமே கெடுது, நீ தான் சொல்லி கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பிடிச்சி அப்பா என் பொண்ணு நம்ம தாய் மாமனுங்கெல்லாம் இதுதான் சான்ஸ்ன்னு எங்கள் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற, நீ எங்கேருந்துடா வந்த, நீ யார், நீ என்ன ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜாதிங்கிறது கிராமத்தில் மேக்ஸிமம் ஜாதியாக ஆரம்பிக்காதுங்க. ஒன்றை நீங்கள் புரிஞ்சுக்காங்க, ஜாதியாக ஆரம்பிக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும், அதில் வந்து ஜாதி இழுத்துக்குவாங்க. அப்படி தான் வந்துருச்சு. அப்புறம் அப்படி பேசின உடனே ஜமுனா காலாம் பயங்கரமாக அழுதுகிட்டு, இனிமேல் இந்த மாமட்டோட எந்த விஷயத்துலையும் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இனிமே நீ அங்கே போனீனாலும் உனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை வரும், நீ பேசாமல் இப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் எனக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனாலும் பயங்கரமாக சுப்பிரமணியம் அண்ணனையும் ஜமுனாக்காவையும் பார்த்து என்ன நடந்துச்சு, அவங்க மனசில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். வந்துட்டேன்.
அப்புறம் என் கொண்டு வந்து அவன் அவனே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். திருப்பி அடுத்த வருஷம் தேதி வந்துச்சுங்க. அப்போ தான் திருப்பி போனேன். அண்ணன் எதுக்கும் அங்கே வந்து சுப்பிரமணிய அண்ணன் உறவு அப்படிங்கிறது எனக்கெல்லாம் சாமானியமாக இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்த விட அவருடைய உறவுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பலமாகவே இருக்கும். எது ஒன்று ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட ஃபோன் என் கை தெரியாமல் கூட அவர் நம்பர் தான் தட்டும், ஜமுனாக்கா நம்பர் தான் தட்டும். இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனை கூட அவங்கள தான் இழுப்பேன். அது வந்து எனக்கு வந்து அதுக்கப்புறம் திருப்பி எங்கள் அப்பா செத்து போன மாதிரி எனக்கு இருந்தது. அவங்களுடைய உறவு வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப கவலையாகவும் இருந்தது. அப்படியே ஒரு வருஷம் ஓடிடுச்சு. அப்புறம் அப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் தேதிக்கும் போனால் அடுத்த வருஷம் தேதிக்கும் அதே மாதிரி அந்த அக்கா பண்ணியிருந்தாங்க. அவங்க மறக்கவே இல்லை எங்கள் அப்பாவுங்கிறது அதுலேருந்து எனக்கு புரிஞ்சது. எங்கள் அப்பாவையே மறக்கலை, என்ன எப்படி மறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க வீடு சமாதி வந்து எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் நடுவில் இருக்குது. எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரே தூரம் தான். சமாதியிலேருந்து அங்கே போனாலும் ஒரே தூரம் தான், இங்கே வந்தாலும். நான் நடந்தே அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போனோடனே ஜமுனாக்காவை பார்த்தோன்னே என்னை பார்த்தோன்னே அவங்க கற்று கத்துன்னு கத்திட்டாங்க. நானும் பயங்கரமாக அழுதுட்டேன். அப்புறம் சுப்பிரமணிய அண்ணன் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்றா, எதுவுமே இப்போ அழுவணும்னு எந்த அவசியமே இல்லை, அது எப்படி நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அம்மா எதுக்கு எடுத்தாலும் நான் சொல்லிக் கொடுக்குறேன் சொல்லிக் கொடுக்குறேன்னு பயங்கரமாக பேசுகிறா, என்னால் எதுவுமே பண்ண முடியல. அம்மாவும் வந்து அவங்களோடய சேர்ந்துக்கிட்டு பேசுது, வேண்டாம் மாமா இருந்த மாதிரி இப்போ இல்லை, அப் எதாலும் எல்லாமே இருக்கட்டும், நான் என்ன எப்படி மறந்தீங்க அப்படின்னா, அம்மா உன்னோட ஃபோனில் பேசினா கூட எனக்கு பயமாக இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் இதெல்லாம் பிரச்சனை ஆகிடும், சொல்லிக் கொடுக்குறேன் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நான் உன் சார்பில் தான் பேசினேன், நான் பேசினதே உனக்கு ஒரு பாதிப்பாக தான் பேசினேன், ஒரே ஏக்கர் காடு மட்டும்தான் பேசினேன், சட்டமே உனக்கு மூணு ஏக்கர் காடுன்னு சொல்லும் போது நீ ஏன் ஒரே ஏக்கரா காடோடு போகணும், அப்புறம் தான் நான் யோசித்தேன் அப்படின்னு சொன்னார். இல்லை நான் ஏதோ ஒரு அமௌண்ட்டை அம்மா பேர்லேயும் என் பேர்லேயும் போட்டுட்டோம், நாங்கள் வந்து காடு அவங்க பேர்லேயே எழுதி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து சுப்பிரமணியன் அது வேண்டாமோ அப்படின்ட்டாரு. அப்படி நீ பண்ணாத, அப்படி பண்ணினி அப்படின்னா சின்னவனோட உயிருக்கே அது ஆபத்தாக முடிஞ்சிடும், அவங்களாம் மனுஷருங்களாவே இல்லை, வேல்யூவேஷன் எந்திரிக்க எந்திரிக்க அவங்கெல்லாம் மனுஷ தன்மையவே இழக்கிறாங்க. அவங்ககிட்ட யாரோ கவிதா கிட்ட அவங்க அப்பா மட்டும் சொல்லியிருக்கிறாங்களா, நீச்சல் குளம் வச்சு பெருசாக கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டி பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பூமியை விற்கிறதுக்கு தான் இவ்வளோ ஆட்டம் ஆடுறா. அம்மாவுக்கு வந்து அவன் அவன் பெரியவனுக்கு மட்டும்தாங்க பையன், சின்னவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், அவனுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இது வந்து மாமாவே பிறந்துட்டாரு மாமாவே பிறந்துட்டாருன்னு அந்த பையனை காட்டி காட்டி அம்மாவை வந்து ஒரு வழி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ கொஞ்ச நாள் விட்டுரு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மா ஒரு நாள் சொன்னால், நான் வந்து அந்த பையன் பேரில் என்னுடைய சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால். ரொம்ப சந்தோஷம், நீ வேணா எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டேன். சுப்பிரமணிய அண்ணன் வந்து இவன் இவனுக்கு வந்து தாராள மனசானா அப்படிலாம் நினைக்காதீங்க, இந்த அண்ணனுக்கும் தாராள மனசெல்லாம் கிடையாது. எப்படி சுப்பிரமணிய அண்ணன் சொல்லிட்டாருன்னா, ரெண்டா நீ பிரிச்ச அப்படின்னா உன் உயிருக்கு உத்தரவாதம் நிச்சயமாக கிடையாது, எங்கே உன்னை அடித்து தூக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாவே கொலை பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பயங்கரமாக கோடிக்கணக்கில் எல்லாம் எகிரிடுச்சு. உன் பேர்லேயும் அம்மு பேர்லேயும் இருக்கிற வரைக்கும் உன் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்காது. ஆனால் ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால உன் உயிருக்கு ஆபத்து வந்துடும், பிள்ளையெல்லாம் அப்போ காப்பாற்ற முடியாது, நீ கம்முன்னு அப்படியே விடு, அம்முக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் வேறு வழியில் பண்ணி விட்டார். இவன் அதே கா இதுன்னு உக்காந்துக்கிட்டான்.
என்னைக்காவது வந்து உனக்கு வேணும்னு அவள் கேட்டால் கூட கொடுத்துருவா. ஆனால் அவன் செத்து போயிட்டீன்னா ஒன்றுமே இல்லாத போயிடும். நீ வேணா உயிருக்கு உழ வச்சிக்காத, அந்த அது வந்து நாளாகவே இருக்கட்டும். எங்கே இருக்கிற காடு எப்படி இருந்தாலும் சரி, ரோட்டோரம் இருக்கிற பால் சொசைட்டிக்கு இருக்கிற அந்த அஞ்சு ஏக்கரா மட்டும் உங்கள் நாலு பேர்த்து பேர்லேயும் அப்படியே இருக்கட்டும். யாரும் யார் பேர்லேயும் எழுதி கொடுக்க வேணாம், கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்தாயிட்டோம்னு சொல்லிவிட்டு சுப்பிரமணிய அண்ணன் சொன்னதா இவன் சொன்னான். நான் உயிரோடு இருக்கணும்ல, உனக்கு யார் சொத்து கொடுக்குறா, ஏன்னா என் உயிருக்கு பயந்துட்டு தான் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். சுப்பிரமணிய அண்ணனும் அதே தான் சொன்னார். அம்மா கம்முன்னு அதில் வந்து ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் உன் பேரில் வருது, நீ அப்படியே வச்சிரு, தயவு செஞ்சு இந்த இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் அப்போ இருந்தார், இல்லை நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக தான் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் ஐயோ சாமி நீங்களே இப்போ தலையிட்டு ஓடி வந்திருக்கிறீங்க, நான் வேறு தலையிட்டு இவங்களோட யார் இது பண்ணுறவங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு இருந்தே ரொம்ப அப்படியே சுப்பிரமணிய அண்ணன் பக்கமே தள்ளி, ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் இது பண்ணிக்க மாட்டார், உள்ளே நுழைஞ்சிக்க மாட்டார். அப்படியே பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்லாமே பாகப்பிரிவினையாகி கடைசியாக எங்கள் அம்மா கிட்ட இருக்கிற நிலத்தை எழுதி கொடு எழுதி கொடு எழுதி கொடுன்னு சித்திரவதை பண்ணி அப்புறம் கடைசியாக ஒரு நாள் அவன் எங்கள் சின்ன அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டான். நீ இனிமேல் வே ஒரு பஞ்சாயத்து கூட்டினா ப எங்கள் பங்காளிங்கெல்லாம் வச்சு எங்கள் அப்பா மூடும் வேண்டாம், கவிதா அவங்க அப்பா மூடும் வேண்டாம், இவன் எனக்கு பையனே கிடையாது, இவன் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் சுப்பிரமணிய அண்ணன் கூட உறவு சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இப்போ சுப்பிரமணிய அண்ணன் எங்கள் உறவுலாம் நல்லா இருக்குதுங்க, வந்துட்டு போயிட்டு நல்லா இருக்குது, சந்தோஷங்க.